வரவும் போறவங்களாம் வந்துட்டு விஷால வந்து வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்க்கும்போது ஃபுல்லா எக்ஸ் கண்டஸ்டன்ட் வந்தது எல்லாருமே Tharshika ஆஹ் Anshitha வை விஷாலி ஏமாத்தினான், விஷாலி ஏமாத்திட்டான், விஷாலி ஏமாத்திட்டான்ட்டு பல வாட்டி வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருந்தானுங்க. இப்ப பாத்தீங்கன்னா SACHANA SACHANA அதுக்கு மேல பெரிய வார்த்தைலாம் வந்துட்டு சொல்லிடுச்சு. நீ ஒரு ஒரு எப்படின்னா நீ ஒரு பிளே பாய்டா, நீ வந்துட்டு எப்படின்னா ஒரு என்ன சொல்றது, ஆஹ் நீ எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிக்கிட்ட, எல்லாமே கரெக்ட் பண்ற ஆளு, நீ எல்லா பொண்ணுங்களுமே கரெக்ட் பண்ற மாதிரி அப்படிங்கிற மாதிரி வந்து பல வார்த்தை வந்து விட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு லைவ்லயும் சரி ஒரு மூணா ஒரு ஆறாவது ப்ரோமோ விட்டுருந்தாங்க. அது லைவ்ல வந்துருச்சு, ஓகேங்களா? அது சீக்கிரமா வந்துருச்சு. அதுல பாத்தீங்கன்னா இங்க ஒரு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங், என்னடா டேய் SACHANA இப்படிலாம் பேசுது அப்படிங்கிற அளவுக்கு செம்ம ஷாக்கிங். என்னன்னு பாத்தீங்கன்னா நீ ரெண்டு பேருமே வந்துட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு நீ நீ லவ் பண்ற மாதிரி வச்சுக்கிட்ட, நீயும் லவ் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு, ரெண்டு பேருமே உன்னை லவ் பண்ணாங்க, ரெண்டு பேருமே உன்னை லவ் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. நீ வந்துட்டு நார்மலா பழகுன பழ ரெண்டு பேர்த்துலயுமே நார்மலா பழகுன பழகுன அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ற, ஆனா ரெண்டு பேருமே லவ் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு, வெளியில பார்க்கும்போது எங்களுக்கு வந்துட்டு ரெண்டு பேருமே லவ் பண்ற மாதிரி தான் கண்டிப்பா தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து SACHANA வந்து சொல்றாங்க. நான் லவ் எப்படின்னா நம்ம Vishal வந்து சொல்றாரு, நான் லவ் பண்ணல, நான் லவ் பண்ணல, நீ லவ் பண்றியா, லவ் பண்ணல நான்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய வார்த்தை வந்துட்டு நான் தர்ஷிகாட்ட வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருந்தேன். நீங்க எதுவும் உன்கிட்ட எதுவும் ஃபீலிங்ஸ் இருக்கா ஃபீலிங்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தர்ஷிகாட்ட நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனா நீ வந்து அன்சிதாட்ட சொல்லியே இந்த வார்த்தையை, சரி தர்ஷிகாவை தான் வச்சு நீ வந்துட்டு லவ் பண்ணல அப்படின்னு ஏத்துக்கலாம், ஆனா அன்சிதாவையும் வந்துட்டு நீ லவ் பண்ணல லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தது என்னால ஏத்துக்கவே முடியல. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது ஒரு கரெக்டான கொஸ்டின் வந்து கேக்குறாங்க SACHANA. என்ன கொஸ்டின் பாத்தீங்கன்னா, நீ ஸ்பேஸ் கொடுத்ததுதான் முழுக்க முழுக்க உன்னோட தப்பு, தப்புக்கான காரணமே வந்துட்டு நீ ஸ்பேஸ் கொடுத்தது மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் அவங்க வந்துட்டு எப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்பு ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படிங்கிற பழகுறங்கிற பேர்ல அவங்களுக்கு வந்துட்டு அப்படி தோணும், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படிங்கிற இதுல வந்துட்டு பழகுனாங்கன்னா அப்படி உங்களுக்கு தோணுமான்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அப்படி தோணாது. இருந்தாலும் நீ ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி வந்துட்டு அந்த இதுல வந்துட்டு பழகிருக்க கண்டிப்பா, அதனாலதான் உங்களுக்கு தோணுச்சு. வெளியில இருந்து பார்க்கும்போது கண்டிப்பா வந்து நீங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் இருந்தாலும் சரி நீ இருந்தாலும் சரி லவ் பண்ண மாதிரி தான் கண்டிப்பா தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இதை வந்துட்டு நான் உன்னை டிசப்பாயிண்ட் பண்றதோ உன் கான்பிடென்ட்டை உடைக்கிறதுக்கோ அப்படிலாம் நான் வந்துட்டு சொல்லவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நீ லவ் பண்ற பாய் கிடையாது, லவ் பாய் கிடையாது, நீ வந்துட்டு ஒரு பிளே பாய், வெளியில வந்து வெளியில வந்து தப்பா தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. ஏன்னா லவ் பாய் கிடையாது பிளே பாய் அப்படிங்கிற அளவுக்கு பெரிய வார்த்தைலாம் வந்துட்டு தலைவன. ஆனா இருந்தாலும் அப்படிதாங்க எனக்கெல்லாம் கண்டிப்பா வந்துட்டு லவ் பண்ற மாதிரி ரெண்டு பேருமே லவ் பண்ற மாதிரி தான் தோணுச்சு. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஏதோ இந்த பிளே பாய்ன்னு சொன்னோன்னா பெரிய வார்த்தைலாம் சொல்ற SACHANA அப்படிங்கிற மாதிரி வந்து SACHANA வந்து சொல்லி SACHANA வந்து Vishal வந்து சொல்லிடுறாரு, பெரிய வார்த்தைலாம் வந்து சொல்ற, இது என்ன அர்த்தம்னு உனக்கு தெரியுமா, பெரிய இந்த ஒரு பிளே பாய்க்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா, என் அர்த்தத்துல நான் வந்து சொல்றேன்னா நான் உன் அர்த்தத்துல சொல்ல அது வெளியில ப்ரொஜெக்ட் ஆயிரணும்னு எனக்கு பயமா இருக்கு, நான் ஐயோ இதை வந்து கட் பண்ணிருங்க எடிட் பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி சாச்சனாக்கு பயம் எடுத்துருச்சு பிளே பாய்ன்னு சொன்னோன்னே இது வந்து பெரிய வார்த்தை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த கார்டன் ஏரியால உட்காந்து செம்மையா அழுதுறாரு SACHANA வந்து பிளே பாய்ன்னு சொல்றா அப்படிங்கிற மாதிரி நம்ம யார்ட்டனா முத்துட்டு வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளவு அவ வந்து SACHANA வந்து என்ன பிளே பாய்ன்னு சொல்றா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம முத்து வந்து செம்மையான ஒரு கிளாரிட்டி வந்து கொடுக்குறாரு. என்ன கிளாரிட்டின்னு பாத்தீங்கன்னா உன்கிட்ட வந்து இந்த வீட்டுல வந்துட்டு நிறைய வந்துட்டு குறைகள் நிறைகள் எல்லாமே இருந்திருக்கும், அதுக்கான சொல்யூஷனே நீ தான், அதுக்கான எப்படின்னா அதுக்கான காரணம் நீ தான், அதுக்கான சொல்யூஷனும் அதுக்கான பொறுப்பும் நீ தான் எடுத்துக்கணும். கண்டிப்பா வந்துட்டு ஒரு நிறைகள் விமர்சனம் வருதுன்னா அதை நீ தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு வார்த்தையை வந்துட்டு முத்துக்குமார் வந்து கிளாரிட்டியா வந்துட்டு சொல்லிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் இதான் வந்துட்டு இப்போதைக்கு வந்து லைவ்ல வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. பார்க்கும்போது ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்துட்டு Tharshika Anshitha வந்துட்டு Vishal வந்து என்னதான்டா பண்ணாரு அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா வந்துட்டு கன்க்ளூஷனா இருக்குது. என்ன மைண்ட் செட்னு எனக்கே தெரியல.